Dance நீங்க பண்ணிருக்கீங்க, ரொம்ப அருமையா வந்திருக்குங்க. And music by Deepan and Vaibhav, editor is Kalaivanan. So give a big round of applause to overall the team crew of Al- Half Bottle album song. So can we have the applause, please? Thank you so much. It's time to call upon the team crew onto the stage. So Ezhilvanan and Raveena onto the stage, please. Thank you so much. So first வந்து எழில்வானன் அவங்க வந்து இந்த சாங் பற்றி பேச போகிறாங்க. ஒரு சில வார்த்தைகள் எங்களுக்காக எழில்வானன்.
என் பேர் எழில்வானன், ஈவின்னு வாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் thank you வந்தவங்களுக்கு. ரொம்ப நன்றி ஆஹ் எல்லாரும் உங்க டைம் எடுத்து வந்ததுக்கு. யா, செலிபிரிட்டி யாருன்னா கூப்பிடணும் நாங்க. எனக்கு யாரும் தெரியாது, நீங்களாம் தான் செலிபிரிட்டி எனக்கு. So thank you so much for coming. This is my first big stage, so கொஞ்சம் little shivering.
புரியுது புரியுது.
Okay, first I want thank few people. So அதுலேருந்து ஆரம்பிச்சிடுறேன். ஆஹ் இந்த ஸ்டேஜ் வரைக்கும் அட்லீஸ்ட் இப்போ இங்க வந்து நின்று இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் முருகன், அது இருக்காரு முருகன்றது. அதுக்கப்புறம் சுரேந்தர் அண்ணா அண்ட் விஜய் விஜய் அண்ணா. இவங்க மூணு பேரும் ஆக்சுவலா like kind of my family. நான் எதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் என்னோட ஆஹ் என்ன பண்றேனோ அவங்க கிட்ட கேட்பேன். லைக் ஆனஸ்ட் ஒப்பீனியன் தருவாங்க. உன்னால முடியும்டா தம்பி, உன்னால முடியும்டா தம்பின்னு. சுரேந்தர் அண்ணா தான் இருக்காரு, தேங்க்யூண்ணா. ஸோ எந்த டைம் வந்தாலும் இவங்க மூணு பேரும் எப்பயுமே எனக்காக நின்று இருக்காங்க. ஏன்னா ஒரு ஐடியாவும் ஒரு நாலேஜும் இல்லாம ஆஹ் இந்த இண்டஸ்ட்ரியில வந்து ஆஹ் நான் ஒரு I T guy. I'm still working there in U S, in California work பண்ணிட்டு இருக்கேன். இது என்னோட பேஷனா பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் எல்லாரும் பண்ண முடியும், எல்லாரும் அவங்களோட பேஷன் பண்ண முடியும்ட்டு ஆஹ் ஆஹ் நான் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளா காமிச்சிருக்கேன். Because இதுன்னு இல்லை, எந்த இதுல வேணாலும் பண்ணலாம், யார் வேணாலும். ஸோ அது I really want people like நிறைய பேருக்கு நிறைய டேலண்ட் இருக்கு, பட் டைம் தான் இல்லை. ஸோ அது அவங்களால பண்ண முடியும்ட்டு ஆஹ் அவங்க- நான் நம்புறேன் எல்லாருக்கும். ஆஹ் அதுக்கப்புறம் நான் டீம்ல இருந்து போயிடுறேன். First music TV Deepan and Vaibhav தம்பிங்க சூப்பரா என்ன ஃபர்ஸ்ட் சாங் ஃபர்ஸ்ட் சாங் அவங்க தான் பண்ணாங்க. இது இப்போ என்னோட தேர்ட் சாங், அவங்களும் அவங்க தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கொரியோகிராஃபி மான்சி மணி, அவரும் இங்கே தான் இருக்காருன்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் டிஓபி வெங்கி அண்ட் கெனி, யூஎஸ்ல கெனின்ட்டு ஒரு நெட்ஃப்ளிக்ஸ் சீரீஸ் பண்ற அவர் பண்ணாரு. அதுக்கப்புறம் எடிட்டர் வந்து நம்ம S K twenty one Sivakarthikeyan Amaran editor Kalaivanan பண்றாரு. ஆம், அதுக்கப்புறம் கடைசியா ரவீனா, நான் வேற யாரும் தெரியும், போஸ்டர் சத்யா பண்ணாங்க. யா, கடைசியா சார் ரவீனா சொல்லணும். ஆஹ் ரவீனாக்கு முன்னாடி அவங்க அம்மாவை ஃபர்ஸ்ட் நான் thanks சொல்லணும். அம்மா, நான் அவங்க அங்கிளுக்கு நான் அவங்களை காண்டாக்ட் பண்ணேன். லைக் லிட்டரலி நான் அங்கே யூஎஸ்ல இருந்து வர்றதுக்கு முன்னாடி லைக் I இந்த சாங் வந்து நான் டூ இயர்ஸ் முன்னாடி டான்ஸ் பண்ணிட்டேன். அங்கேயே முடிச்சு, டான்சிங் போர்ஷன் அங்கேயே முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் I do my personal thing. அங்கே I kept like things கொஞ்சம் வெயிட் பண்ணலாம்னு எல்லாம் எடுத்து வச்சிருந்தேன். கரெக்டான பர்சன் கூட பண்ணணும் அடுத்த ஆல்பம். ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். யாரை சூஸ் பண்ணணும்னு தெரியல. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் லைக் அதுக்கப்புறம் ஃபிக்ஸ் பண்ண லைக் ரவீனா தான் பண்ணணும்ன்ட்டு ஆஹ் சுரேந்திரன் மூலமா பேசினேன். ஆஹ் லதாமா கிட்ட பேசினேன். லதாமா அண்ணன் கிட்ட பேசினேன். அவங்க ரெண்டு பேரும் செம ஸ்வீட்டா தம்பி பண்ணலாம் அப்படின்னாங்க. டேட்டும் சொன்னாங்க. இது மாதிரி அவங்க பிக் பாஸ்ல பிஸியா இருக்கிறாங்க, சாரி, ஜோடியில பிஸியா இருக்கிறாங்க, அதனால ஒரு டேட் கொடுத்தாங்க. ஆஹ் நான் ஆக்சுவலா யூஎஸ் சண்டே கிளம்புறேன். ஆஹ் எனக்கு வந்து ஒரு ஃபோர் டேஸ் தான் இருந்தது. நான் ஒன் த்ரீ வீக்ஸ் பேக் முன்னாடி வந்து எனக்கு பயமா இருந்தது, ஐயோ இது நடக்குமா நடக்காதா? ஏன்னா ஆஹ் அவங்க ஆல்ரெடி பிஸியா இருக்காங்க. அவங்க ஃபினாலே வேற இருந்தது. யூஸ்வலா பீப்புள் கெட் டயர்ட். ஸோ அதனால ரொம்ப பயந்துட்டு இருந்தது நடக்குமான்ட்டு. ஆஹ் ஏன்னா பிளான்டா இதுக்கு தான் வந்தேனே. ஸோ நடந்தோடனே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆஹ் அவங்க ரவீனா கிட்ட பேசும்போது seriously you're so humble person. Like லிட்டரலா எல்லாமே என்ன சீன் எது எப்படி சொன்னாலும் அவங்க வந்து ஓகே நீ சொன்னா ஓகே அப்படின்னு செம்ம ஸ்வீட்டா எல்லாமே. மோர் தென் இதெல்லாம் இல்லாம லைக் ஒரு ஹியூமன் பீயிங்கா செம்ம ஸ்வீட் நீங்க ரவீனா. Be like this, be child like this. யார் என்ன சொன்னாலும் அது பண்ணிக்காதீங்க. Like you do what you like, அவ்வளோதான். செம. Okay, thank you. So இதுதான் அஹ், நான் இப்போ பண்ணிருக்கேன். நீங்க பார்த்தீங்க. சும் ஒரு கான்செப்ட் என்ன வச்சேன்னா, யூஸ்வலா இப்போ ஆஹ், பசங்க லவர்ஸ்குள்ள நிறைய பிரேக்கப் அது which is like I mean after marriage also small things happening, that's all. Like எல்லாமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். ஸோ ஆக்சுவலா இன்னும் ஆஹ் இது ரெண்டு இப்பதான் முடிச்ச, டூ டேஸ் பிஃபோர் தான் ஷூட் முடிச்சோம். ஒரு ரெண்டு நாள்ல அவங்க டீம் எடிட் பண்ணி கொடுத்தது. இன்னும் ஃபுல் எடிட் முடிக்கல. ஆஹ் அந்த சின்ன டயலாக நம்ம ப்ராவர்பா சொல்லுவோம்ல, கண்ணால் காண்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய் தீர விசாரிப்பதும் மெய். அது மாதிரி கடைசியா அதை அது ஃபர்ஸ்டா ஆட் பண்ணணும்னு இருக்கும். ஸோ அதுதான், சும்மா ஒன்னை பார்த்துட்டு ஒன்னை டிசைட் பண்ணக்கூடாது. பையனா இருந்தாலும் சரி, பொண்ணா இருந்தாலும் சரி, ஆஹ் அது கரெக்டா நம்ம வந்து பேசணும் ஒருத்தவங்க கிட்ட. இப்போ எனக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, நம்ம நம்மளே நேரா பேசிட்டோம்னா முடிஞ்சிருச்சு. இன்னொருத்தவங்க கிட்ட போய் அதை கேட்டு அதை வந்து பெருசா இது பண்றது எல்லாம் இல்லாம சிம்பிளா just go and talk to to that person.
லைக் சார்ட் ஈஸியாக சார்ட் அவுட் பண்ணிடலாம். அதுதான் இதை சும்மா ஒரு கான்செப்டாக வச்சு பண்ணோம். Hope you all like that and thank you Raveena and thanks for all the press for coming here and thanks Vijay. Thank you, thank you everyone.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். உங்க எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. And first of all, thank you so much. எங்களுக்காக நீங்க உங்க நேரத்தை ஒதுக்கி இங்க வந்திருக்கீங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் எனக்கு அவ்வளவா பேசலாம் தெரியாது, நான் எதுவும் ப்ரிப்பேரும் பண்ணல. ஈவி ப்ரோ மாதிரி அழகா பேச வராது, பட் என் மனசுல இருக்கிறது நான் சொல்லிடுறேன்.
அழா மட்டும் தான் தெரியும்.
ஸோ இந்த ஆல்பம் சாங் ஹாஃப் பாட்டில் வந்து ஷூட் எப்படி நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஃபியூ ஹவர்ஸ்ல நாங்க எடுத்து முடிச்சிட்டோம். Because வந்து எங்களுக்கு ஷூட் பண்றது வந்து அவ்வளோ ஜாலியா போச்சு. ஷூட்டிங் லொகேஷன்ல என்ன வந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளா வச்சுக்கிட்டாங்க ஈவி. ஸோ அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Because வந்து நம்ம கூட நடிக்கிற கோ ஆர்டிஸ்ட் வந்து நம்மள கம்ஃபர்டபுளா வச்சுக்கிட்டா வந்து ஒர்க் பண்றதே தெரியாது இல்லையா? So he's such a sweet person, ரொம்ப நல்ல மனுஷன். ஸோ ரொம்ப செம்மையா ஜாலியா போச்சு ஷூட் எங்களுக்கு. அண்ட் வந்து இந்த சாங் பத்தி சொல்லணும்னா, இதோட லிரிக்ஸ், அப்புறம் இதோட டிரெக்ஷன், கொரியோகிராஃபி மோஸ்ட்லி எல்லாமே ஈவியே பண்ணிட்டாரு. இவர் வந்து செம்ம பேஷனேட்டான ஒரு பர்சன். எப்படி சொல்றது, யூஎஸ்ல வந்து ஐடி கம்பெனில ஜாப் இருக்கு. ஸோ அவர் அங்கேயே வேலை பார்த்துட்டே இருந்திருக்கலாம். பட் அவரோட பேஷனுக்காக அவர் இங்க வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் போட்டு இன்னைக்கு இந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்திருக்காருன்னா, I really respect him. And அந்த ஒரு அப்படி ஒரு- அப்படிப்பட்ட ஒரு பேஷனேட்டான ஒரு பர்சனுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே வந்து பெருமையாவும் ஹாப்பியாவும் இருக்கு. ஸோ கண்டிப்பா நீங்க சாங் கேட்டிருப்பீங்க, உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கீப் சப்போர்ட்டிங். அண்ட் எங்களோட டீம்ல இருக்கிற எல்லாருக்குமே நான் ரொம்ப thank பண்றோம் அப்படி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ்பெஷலி நான் ஷூட் பண்ணும்போது இருந்த விக்கி ப்ரோ அண்ட் மான்சி ப்ரோ செம ஃபன்னா ஷூட்டை கொண்டு போனாங்க. அஹ் ரொம்ப ஜாலியா இருந்துச்சு ஒர்க் பண்றதுக்கு. அண்ட் வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. Thank you so much, thank you so much E V. And E V ப்ரோவோட அப்பா அப்பா நான் எங்க அம்மா எனக்கு எப்படி சப்போர்ட்டோ அதே மாதிரி ஈவி ப்ரோக்கு அவங்க அப்பா சப்போர்ட் இருந்தாங்க. நான் ஷூட் ஃபுல்லா அது பார்த்தேன். அப்பா ஃபுல் டே இருந்து என்னென்ன தேவையோ எல்லாமே பண்ணி கொடுத்தாரு. Thank you so much அப்பா. And thank you so much guys, keep supporting. And Surendra Anna, thank you so much. உங்களால தான் எனக்கு ஈவி தெரியும், நீங்க இன்ட்ரடியூஸ் பண்ணனால. Thank you so much Surendra Anna. So கண்டிப்பா சாங் கேளுங்க, ஹாஃப் பாட்டில். உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். Keep supporting. Love you all so much. Thank you.
Sir, நான் இங்கே தான் பிறந்தேன். இங்கே பிறந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம் இங்கே தான் படித்தேன். சென்னையில் கிண்டியில் பிறந்து வளர்ந்து அப்புறம் எஸ்விசியில் படித்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கனவு, அஹ் ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலியிலேருந்து பெரிய ட்ரீம் யோசித்தேன், படிக்கணும், மாஸ்டர்ஸ் படிக்கணுன்ட்டு. வீட்லேயே ஃபஸ்ட் கிராஜுவேட்டு. ஸோ எனக்கு கைட் பண்ண கூட ஆள் இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு. அந்த டைம்ல இன்டர்நெட்லாம் இல்லை. டூ தௌசண்ட் டைமில் நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைனில் முடித்தேன். ஸோ அப்போ இன்டர்நெட்ல ரொம்ப கம்மி, நம்ம ஃபோனில் அப்போ இதெல்லாம் கம்மி. ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்களோ அப்படி பார்த்துப்பாங்க. நல்லா படித்தேன் சார். படித்ததால ஒரு இன்னமும் நல்லா படிக்கணும்னு ஆசை இருந்தது. பெரிய சின்ன வயசுலேருந்தே பெருசாக ரொம்ப ட்ரீம் பண்ணுவேன், அதெல்லாம் நடக்குமான்னு தெரியாது. ஆனால் படிக்க படிக்கணும் படிக்கணும்னு மட்டும் ஒன்று இருந்தது. அங்கே போய் படித்தேன் சார். படிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நைன் இயர்ஸாக இருக்கேன் யூஎஸ்ல. அப்படியே இந்த டைம்ல ஃப்ரீ டைம் இருக்கும், தனியாக தான் இருப்பாங்க. சரி, சும்மா எனக்கு சின்ன வயசுலேருந்து ரொம்ப டான்ஸ்லாம் ஆசை. அப்படியே டான்ஸ் ஆடினேன். அப்படியே சும்மா அப்படியே லிரிக்ஸ் பண்ணியாக எழுதிட்டு இருந்தேன். ஆஹ் அப்படியே டேரக்ஷனும் இங்கேருந்து ஹெல்ப் கேட்டேன் ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்டலாம். அவங்கெல்லாம் சொல்லுவாங்க இங்கேருந்து ஹார்ட்ல இருந்து இப்படி போகணும் அப்படி போகணும்னு. பட் அங்கேருந்து அவங்க சொல்லும் போது நம்ம விஷயம் நம்ம யோசிக்க முடியல. சரி, இவ்வளோ படிச்சிட்டோம், ஆஹ் இதுவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம், தப்பு இல்லை, ஆஹ் தோத்தா கூட நானே அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு ட்ரை பண்ணேன் சார். அதான் பொல்லாத காதல். அதுக்கப்புறம் அப்படியே மச்சா ஸ்வாகம் ட்ரை பண்ணேன், டைரக்ஷன் லிரிக்ஸு அப்படியே பண்ணேன். அப்புறம் இப்போ ஹாஃப் பாட்டில் ட்ரை பண்ணேன் சார். ஸோ இதுதான் என்னோட பாத் சார்.
இது லவ் சப்ஜெக்ட்ன்றீங்க சாங்ஸ், ஏன் ஆ பாட்டில் பேரு கரெக்டா?
இல்ல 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 விலகாதேன்னு ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணோம். பட் விலகாதேல ஆல்ரெடி நிறைய பேர் இருந்தது. அதுக்கப்புறம் அது அரை பாட்டில், ஹாஃப் பாட்டில் ஈஸியா இருந்தது வாயில. ஸோ அதனால இது அரை பாட்டில் போலாமா ஹாஃப் பாட்டில் போலாமான்னு இது பண்ணோம். பட் ஹாஃப் பாட்டில் சூஸ் பண்ணோம். யூடியூப் சர்ச்ல பார்த்து அவ்வளவுதான்.
இல்ல, பிக் பாஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அரை அ- அரை பாட்டில் வேற எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அது அந்த அந்த டைட்டில் மாதிரி இருக்கு. இவங்க எப்படி செலக்ட் பண்ணீங்க நீங்க?
ஆஹ் நான் அப்படிலாம் இல்லை, நான் எனக்கு என் ஃபேஸ் நம்ம செட் ஆகனால நான் சில முகச்
ஏன்னா விஷ பாட்டில் சொல்லுவாங்க பிக் பாஸ்ல,
ஐயா, நீங்க என்ன நேரா பாக்குறீங்களா?
சரிங்களா? அதனால கேட்கிறேன்.
ஐயா, அரை பாட்டில் எங்க இருக்கு, விஷ பாட்டில் எங்க இருக்கு?
பாட்டில் வருது இல்ல.
ஓ, அப்படி.
இல்ல, இவங்க அது விஷப்படல, அது வேற ஏதோ சீரீஸ்ல, இவங்க இருந்த சீரீஸ்ல இல்ல. அப்படி இல்ல, அவங்க செம ஸ்வீட் அப்படிலாம் இல்ல சார். யா, ஜஸ்ட் எனக்கு ஒரு ரெண்டு பேர் மைண்ட்ல இருந்தது. அதுல ரவீனை தான் நான் ஃபர்ஸ்ட் கான்டாக்ட் பண்ணேன். சுரேந்திரன் தான் ஹெல்ப் பண்ணாரு. ஸோ கான்டாக்ட் பண்ணனால சொன்னேன்ல சார், அப்படிதான் நடந்தது. ஸோ லைக் சொன்ன டைம் லைக் லிட்ரலா சார், ஒரு திங் அங்க போய் கத்துக்கிட்டேன் சார். யூஎஸ்ல போயிட்டு சொன்ன டைமுக்கு போகணும், நம்ம சொன்ன கரெக்டா. ஏன்னா நம்ம you Indians அங்க என்ன சொல்றாங்கன்னா ஐஎஸ்டின்றாங்க, இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம்ன்றாங்க. நம்ம ஒரு டைம் சொன்னா இன்னொரு டைம் வருவாங்கன்றதால அது. ஸோ அந்த இது சின்ன ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் தானே. நான் நம்ம அந்த வந்து செம்மையா அந்த டைம்ல இருந்து அவங்க அம்மா இன்னைக்கு கூட சொல்றாங்க காலையில five o'clock, like small small திங்ஸா இருந்தா கூட அதை நம்ம சீரியஸா எடுத்து பண்ணணுன்றது ஒண்ணு இருக்குல்லண்ணா. ஸோ அது பார்க்கும்போது அவங்களோட பேஷன்ல இருந்து நமக்கும் எல்லார்கிட்டயும் கத்து போலண்ணா. அதுதான்.
இந்த மாதிரி ஆல்பம் ஷார்ட் ஃபிலிம் இதெல்லாம் எடுத்தா சினிமா வாய்ப்பு தேடி தான். நீங்க அந்த பிளான்ல தான் இந்த மாதிரி ஆல்பம் சாங் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆனா நான் அங்க ஐடில ஒர்க் பண்றேங்கண்ணா.
இல்ல, நிறைய
ஆஹ் இல்ல இல்ல அதுதான் அதுதான்ண்ணா. ஆஹ் அப்படின்ற ஒரு ஆசையில எல்லாம் பண்ணலண்ணா. எனக்கு இது கடவுளா அப்படியே ஒண்ணு வந்துச்சு. எங்க அப்பா ஏதோ பின்னாடி பண்ண ஆஹ் ஒரு இந்த மியூசிக் டைரக்டர் பையனுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிருக்காரு. அந்த ஹெல்ப் அது அவன் எனக்கு அதுக்கப்புறம் அது தெரிஞ்சது, எங்க அப்பா தான் எனக்கு காலேஜ் சீட் ஏதோ ஹெல்ப் பண்ணிருக்காங்க. ஸோ அவன் சொல்லும் போது அப்பா தான் பண்ணாரு அப்படின்னும் போது எனக்கு லைக் லிட்டரலா ஏதோ காட் பிளெஸிங் மாதிரி அவனோட சாங் என்கிட்ட வந்துச்சு. அந்த சாங்கை சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஃபர்ஸ்ட் எல்லாம் நம்ம மூஞ்செல்லாம் பார்ப்பாங்களா அப்படின்னு நிறைய பேர் கிண்டல் எல்லாம் பண்ணுவாங்க. சரி இதுல என்ன இருக்கு, நமக்கு பிடிச்சி நம்ம ஒண்ணு பண்றோம்னா அது அஹ், பரவாயில்ல. நிறைய பேர் இப்போ நெகட்டிவ் வைப்ஸ் தான் அதிகமா வருது. ஸோ பரவாயில்ல, it's okay, like நம்ம ட்ரை தானே பண்றோம், தப்பு பண்ணி கத்துக்க தானே நான் போறோம். ஸோ அதை கத்துக்கிட்டா பரவாயில்ல, அஹ், கிண்டல் பண்றோம் பண்ணிட்டு போட்டோம். அடுத்ததுல நான் அட்லீஸ்ட் கொஞ்சம் ப்ராக்ரஸ் ஆகுது காமிக்கிறேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நான் ப்ராக்ரஸ். ஆனா மூவி அதெல்லாம் நான் யோசிச்சு கூட பார்க்கணும். அப்படி ஒண்ணு வந்தா கண்டிப்பா சொல்றேன் நான்.
மூவி ஆசை இல்லைன்னா அப்புறம் ரவீனா கூட ஜோடி போகணுங்கிற ஆசை இல்லை. ஆல்பம்
அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு சாங் பண்ணிருக்கேன் நான், அதுலயே ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க. So so but yeah, I really like working with her. So கண்டிப்பா thank you.
ஐயா நீங்களா? சரி கேளுங்க.
என்னன்னா, பிக் பாஸ் போனதுக்கு அப்புறம் நிறைய படம் இதெல்லாம் வந்ததுன்னு சொல்றாங்க. நீங்க ஏன் நீங்க ஏன் வந்து ஆல்பம் சாங்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வந்தது?
ஆக்சுவலி பிக் பாஸ் முடிச்ச உடனே நான் ஜோடி தான் பண்ணேன். மூவிஸ் அது வரைக்கும் எதுவுமே கமிட் பண்ணல. அண்ட் ஆல்பம் சாங்கும் நான் வந்து இது வரைக்கும் பெருசா எதுவுமே பண்ணது கிடையாது. ஸோ இது வந்து எனக்கு அஹ், ரொம்ப தெரிஞ்ச சுரேந்தர் அண்ணா வந்து சொன்னாரு. ஸோ அது மூலியமா தான் எனக்கு ஈவி அவங்களுக்கு தெரியும். ஸோ தெரிஞ்சவங்க மூலியமா வந்ததுனால ஸோ நம்பி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பண்ணதுதான் இது.
சாங்ஸ்ல வந்து லவ் பிரேக், சரிங்களா?
ம்
உங்களுக்கு நிறைய இருக்கு லவ் பிரேக்.
நிறைய விஷயம். ஏன் நான் பல இருந்த மாதிரி பேசுவியா? நான் என்ன எத்தனை நாள் தெரியும் உனக்கு?
பிக் பாஸ் மாதிரி சொல்லியிருக்காங்க. அது அவர் அவர் வந்து ஸ்டோரி உங்களுக்கு சொல்லும் போது, சாங்ஸ் சொல்லும் போது என்ன தோணுச்சு உங்களுக்கு?
ஓகே, இல்ல நான் ஃபர்ஸ்ட் ஸ்டோரி எல்லாம் கேக்கல. ஃபர்ஸ்ட் நான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட் போய் நடிக்கும் போதுதான் எனக்கு கதையே தெரியும். ஓ, மிஸ் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி. சோ எதுவுமே பிளான்டோ இதனாலதான் இது பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. எல்லாம் த- தற்செயலா நடந்தது, அவ்வளவுதானா?
ரவீனா,
ஐயோ
Sir sir
Raveena, Bigg Boss போயிட்டு வந்தா நிறைய படம் வரும்னு சொல்றாங்களா? அது உங்களுக்கு உங்க அனுபவம் எப்படி?
சார் எனக்கு தெரியல நிறைய படங்கள் வருமா அப்படின்னு. பட் ஆனா படங்கள் வாய்ப்புகள் வரும். அதுல வந்து எப்படி சொல்றது, நமக்கு அந்த கதையை பிடிச்சிருக்கா இல்ல பண்ணலாமா அப்படின்னு நம்ம பார்த்து தேர்ந்தெடுத்து பண்றதுதான்.
பாவம் அவன். பேசினே இருக்கிறான் மச்சான், சொல்லினே இருக்கிறேன் நான், பேசாதடா, பேசினே இருக்கிறான் பாரு.
உங்களுக்கு வந்துதான் கேட்டேன்.
ஆஹ் வந்தது வந்தது சார்.
டென்ஷன் ஆகுது நமக்கு.
இன்னும் அப்டேட்ஸ் நிறைய வரு வருது ஃபியூச்சர்ல கொடுப்பேன் சீக்கிரமா.
உங்க மம்மி கிட்ட கொடுங்க.
சார் ஆல்பம் சாங் பொறுத்த வரைக்கும்
எங்க அம்மா பாவம் விட்டுனானோ.
இல்ல, நான் உங்ககிட்ட கேக்குறேன். ராபர்ட் நான் வந்து நான் நான் கேள்வி கேட்கும்போது அவர் என்ன சொன்னாருன்னா, பிக் பாஸ் போறதே வேஸ்ட், பிக் பாஸ் ஒண்ணுமே கிடையாது, தமிழ்நாட்டுக்கு எதுக்குன்னு கேட்டாரு.
ம், ம். ம். ம்.
உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன சொல்லுங்க? பிக் பாஸ் தேவையா தேவையில்லையா?
தேவையா தேவையில்லையான்னு கேட்டா
ஏன்னா அவர் சொல்லிட்டார் தெளிவாவே, ஒண்ணுமே பிரோஜனமே கிடையாதுன்ட்டார்.
ம், ம்.
நாங்க தான் பிரஸ் மீட் வச்சு கேட்டோம், அவர் சொன்ன பதில் அதுதான்.
ம், ம்.
ஸோ உங்களோட பாயிண்ட் ஆஃப்ல பிக் பாஸ் இந்த தமிழ்நாட்டுக்கு அவசியமா இல்லையா?
ம்.
ஏன்னா நான் அதுவும் கேட்டேன், ஏன்னா ஆண்டவர் பண்றாரு, கமலஹாசன் பண்றாரு, அதை வந்து நீங்க வந்து ஒரு ஆஹ், கேள்விக்குரிய ஒரு வார்த்தையை வச்சிருக்கீங்க சார் சொல்றது கரெக்ட் தான் சார், தேவை கிடையாதுன்னு சொன்னாங்க. அதனால தான் கேட்டேன்.
ஆ, தேவையா தேவை கிடையாதுன்றது வந்து எப்படி நான் சொல்ல முடியாது. பாக்குற மக்கள் தான் அதை டிசைட் பண்ணும், அவங்களுக்கு அந்த ஷோ தேவையா தேவையில்லையா.
இல்ல அப்படி இல்ல, உங்களுக்கு அவசியமா அவசியம் இல்லைன்னு கேட்கிறேன்.
என் லைஃபுக்கு அது அவசியம்.
ஆமா.
ஒரு ஷோ நான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அது எனக்கு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்றது வந்து தப்பா இருக்கும். பண்றதுக்கு முன்னாடி எனக்கு அது அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தா அது வேற விஷயம். ஆஃப்கோர்ஸ் பிக் பாஸ் பிக் பாஸ்னால நிறைய பேருக்கு என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ தேவைதான் கண்டிப்பா.
சார், ஆல்பம் சாங்கை பொறுத்த வரைக்கும் லவ் மட்டும்தான் இருக்கு, வேற லவ் போர்ஷன் மட்டும்தான் இருக்கு.
கை கையா இருக்கு.
எத்தனையோ ஆல்பம் சாங்ல ஒரு ஸ்டோரி ஆஃப் கண்டென்ட் இருக்கும். ஆனா நம்ம நம்ம ஊர்ல மட்டும்தான் ஹீரோ ஹீரோயினுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணியே வந்து லவ் ஒரு மேட்டரை ஃபோக்கஸ் பண்ணியே வைக்கிறாங்க. எவ்வளவோ இது விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாமா சார்?
ஆ ஆக்சுவலாக செம ஐடியா. நான் இது நீங்கள் சொன்னதே வெரி நல்ல செம கொஸ்டின் தான். மேபி ஃபியூச்சரில் அது மாதிரி கண்டிப்பாக எனக்கு பண்ணணும் ஒரு சாங் இருக்குன்னா, லைக் ஃபுட்டை பேஸ் பண்ணி ஒன்று பண்ணணுன்ட்டு நானும் என் friend Sudarshan, Burma movie music director கூட அது ஒரு டாக் போயிட்டு இருக்குன்னா, நாங்கள் ஒரு சாங் அது மாதிரி பண்ணணும்னு ஒரு ஐடியா இருக்குன்னா கண்டிப்பாக ஃபியூச்சரில் அது மாதிரி ஒன்று பண்ணுறேன்னா.
Ma'am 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 Avina ma'am ma'am உங்க உங்ககிட்ட மைக்க மட்டும்
title கூட.
சொல்லுங்க அண்ணா.
மேம். இது காமனான கொஸ்டின் மேடம். இப்போ இந்த ஆமா நான் தான் பேசுறேன்.
நீங்க தானே பேசுறீங்க? ஆ ஓகே ஓகே.
ஆமா, அந்த சோசியல் மீடியால ரீல்ஸ் எல்லாம் இது பண்ணுவாங்க, ஏகப்பட்ட பேர் ரீல்ஸ் போடுறாங்க.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
அத வந்து ஹையர் பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் லெவல் கூட ரீல்ஸ் போடுறாங்க.
ஓகேண்ணா.
உங்களை பொறுத்த வரைக்கும் இதை எப்படி நீங்க பாக்குறீங்க? ஆபாசமான ரீல்ஸ் இருக்குல்ல, அது எக்ஸ்ட்ரீம் லெவல் கூட இது பண்றாங்க.
ஓகே ஓகே. ம் ம் ம்
ஹீரோயின்ஸா இருக்கட்டும், இன்ஸ்டாகிராம் இன்ஃபுளுசர்ஸா இருக்கட்டும்.
ம் ம் ம்
சோ உங்க உங்களுடைய பார்வையில இது எப்படி பாக்குறீங்க?
ம், என்னை பொறுத்த வரைக்கும் ரீல்ஸ் ஒரு என்டர்டெயின்மெண்ட் தான். எ- எல்லா பிளாட்ஃபார்முமே வந்து நம்ம யூஸ்ஃபுல்லா யூஸ் பண்ணோம்னா அது அதோட அதோட குட் சைட் பார்க்க முடியும். ஸோ அதுதான், கரெக்டா யூஸ் பண்ணா அதுல நிறைய நல்ல விஷயம் இருக்கு. அது தப்பா யூஸ் பண்ணா அது தப்பா தான் போய் சேரும். ஸோ இருக்கிற பிளாட்ஃபார்ம் வந்து கரெக்டா யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் என்னோட கருத்து.
Demo hundred.
அதே மாதிரி நிறைகுடம் தழும்பாத இல்ல இல்ல, அதான் உங்களுக்கு மோகன் கேட்டு.
உங்களுக்கு ஈவி தான் ரொம்ப பிடிக்குமா?
நிறைகுடம் தழும்பாத அப்படிம்பாங்க.
அரை குடம் தர்மம், அரை பாட்டிலும் தர்மம். அத ஏதாவது ஒண்ணு ஊத்திதான் ஃபுல்லா இருக்குன்னா தர்மமா இருக்கும். என்ன ஊத்துறீங்க? காதல் மட்டும் காதல் மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது?
நான் பயங்கரமா கேக்குறீங்க. இல்ல, நான் பயங்கரமா கேட்டிருக்கீங்க. ஒண்ணும் இல்லைன்னா சும்மா எக்ஸ்பெரிமெண்ட் தானா. அதுக்கப்புறம் நீங்க சொல்ற மாதிரி உங்க கொஞ்சம் அன்பு நீங்க உள்ள ஊத்தி வெளியே எடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். தேங்க்ஸ்ண்ணா.
அவங்க நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஊத்திருக்க, அதாவது
ஐயோ. ஆனா அவங்க எல்லாம் ஆனா சீனியர் ஆர்டிஸ்ட் நான் அவங்க. இல்ல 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 எனக்கு இல்ல என் கூட நான் கம்பேர் பண்ணும்போது நான் நீங்க தப்பா புரிஞ்சுங்க. என் கூட ஏன்னா எனக்கு அவ்வளவு நாலேஜே இல்லை. நான் அவங்க கிட்ட சொல்லிட்டு ஓப்பனா. ஸோ என் கூட நான் அவங்க ஒர்க் பண்ணும்போது எல்லாமே ஒரு டேக் ரெண்டு டேக் தான் ஆச்சு. ரொம்ப அவங்க சொன்ன மாதிரி ஹாஃப் டேல முடிச்சோம்னா. ஸோ அப்போ நீங்க பார்த்துக்கலாம் எவ்வளவு ஒர்க் அவங்கள பேஷனா பண்ணாங்கன்றது உங்களுக்கு தெரியும்.
அப்ப அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ஃபுல் பாட்டில், நீங்க ஹாஃப் பாட்டில்.
ஆ எக்ஸாக்ட்லிண்ணா, அது தப்பே இல்லைண்ணா. ஏன்னா அக்செப்ட் பண்ணிக்கலண்ணா. ஆஹ் நமக்கு எது வரும் எது வராது, அந்த ஆல்சோ எது இம்ப்ரூவ் பண்றோன்றது நம்ம அக்செப்ட் பண்ணிட்டாவே லைஃப்ல நிறைய டெஃபினட்டா அவங்க.
வெளியில நம்ம ஃபியூச்சர் ஐடியா என்ன? இந்த இந்த மாதிரி இதெல்லாம் வர்றீங்க, ஃபியூச்சர்ல என்ன பண்ணலாம்? நீங்க ஏதாவது மியூசிக் வரணும்னா ஆசைப்படுறீங்களா? மியூசிக்
ஆனா சின்ன வயசுல ரொம்ப நாள் இதெல்லாம் ஆசை. நான் கட- நம்ம கில்லி கோலி விளையாடிட்டு லைஃப்ல ஒரு மூவி போறதுக்கே கஷ்டப்பட்ட பையனா ஆஹ் நம்ம போய் பார்த்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணணும்ட்டு ஒரு பேஷன் இருக்கும் இல்லைண்ணா, அது மாதிரி பண்ணணும்னு பண்ணிட்டு இருக்கேன்னா அது எங்க க- கூட்டிட்டு போகும்னு தெரியலண்ணா. ஆஹ்
மைண்ட்ல ஒரு ஐடியா இருக்குங்களா?
ஆஹ் ஆஹ் நான் பண்ணணும்ட்டு எதனா அட்லீஸ்ட் இது மாதிரி எதனா ஒண்ணு ஆஹ் பண்ணணும்ன்றது ஒரு ஆசை.
அதான் எதை மாதிரி?
இந்த மாதிரி ஆல்பம் சாங்ஸே பண்ணிட்டு இருக்க போறேன். அண்ட் ஃபியூச்சர்ல இன்கேஸ் எனி மூவிஸ் வந்தா I will try. நான் ஆ கண்டிப்பா நான் கண்டிப்பா ட்ரை பண்ணுவேன் நான் மூவி வந்துச்சுன்னா.
அதான் கேட்கறேன்.
ஆனா அப்புறம் நான் என்னோட கொரியோகிராஃபர் மட்டும் thanks சொல்லிடுறேன், சாரி. ஏன்னா ஆம், அந்த மனுஷன் வந்து like I know him like for around like fifteen years. எதுவுமே யாருக்கிட்டயும் எதுவும் எதிர்பார்க்காம ஆஹ், செம்ம டேலண்ட் இருக்கு. ஆஹ், அவர் லைஃப்ல கண்டிப்பா முன்னேறன்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. அது நான் மறந்துட்டேன். அவர் பேர் மணி மான்சி. ஆஹ் ரொம்ப thank you மணி. எப்பயுமே நான் எந்த டைம்லயும் உங்க தம்பி அவங்க கூட எல்லாத்துலயும் இருப்பேன். ஸோ அதை மட்டும் I just want say I don't.
Ma'am Vijay sir பையனோட நீங்க ஆக்ட் பண்றீங்க
எங்க ஸ்டூ எங்க டான்ஸ் ஸ்கூல் இருக்கு நாங்க யூஎஸ்ல ஸ்டூடெண்ட்ஸ்.
ஆக்சுவலி திருப்பி அம்மா ஒருத்தர் சொல்ல மறந்துட்டேன், கால் பண்ணிருந்தாங்க, ஒரு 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 எபிசோட் கூப்பிட்டாங்க. அப்போதான் அந்த ஃபினாலே போயிட்டு இருந்துச்சு ஜோடி ஆரி ரெடி. ஸோ அதனால போக முடியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு திருப்பி போவேனான்னு தெரியல, ஏன்னா எனக்கு நகைச்சுவை வர மாட்டேங்குது, அதை மறைச்சு பிரயோஜனம் இல்லை. ஸோ அதனால அவ்வளோ நல்ல நல்ல டேலண்டடான கோமாளிக இருக்கும்போது நான் எதுக்கு சும்மா அங்க சுத்திட்டு இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
மேம்.
ஆஹ் சாமி, ஆனா கோமாளியாவே வழி இல்லையா, இதுல குக்கா வேலையா?
விஜய் சார் பையனோட இயக்கத்துல வந்து நீங்க ஹீரோயினா பண்ண போறீங்க, ஒரு இன்டர்வியூல ஏதோ சொன்ன மாதிரி இது இருக்கு.
ஆ. ஐயா, அந்த இன்டர்வியூவை நல்லா போட்டு பாருங்க. நீ ஃபியூச்சர்ல ஹீரோயினா நடிச்சா யார் கூடமா நடிப்பேன்னு கேட்டாங்க. எனக்கு தளபதி அவர்கள் கூட நடிக்கணும்னு ஆசை, ஆனா அவர் கூட எல்லாம் நடிக்க முடியுமா தெரியல. அட்லீஸ்ட் ஒரு பையன் கூடயாவது நடிக்க முடியுமான்னு பாப்போம் அப்படின்னு தான் நான் சொன்னேன். தயவு செய்து போய் பாருங்க அதை திருப்பி.
Thank you.
Thank you, thank you.